Karnataka கரணஹல்லின்னு சொல்லப்படுற இடத்துல வாழ்ந்துட்டு வரவர் தான் சந்திரசேகர். இவருக்கு திருமணமாகி மனைவி குழந்தைகள்னு தன்னோட அம்மா அப்பா கூட தான் வாழ்ந்துட்டு வந்தாரு. இவருடைய மூத்த சகோதரரான ராகவேந்திராவுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா ராகவேந்திராவோட மனைவி சைலஜா சந்திரசேகருக்கு இரவு ரெண்டரை மணி அளவுல போன் மூலமா தகவல் சொல்லியிருக்காங்க. தகவலை தெரிஞ்சுக்கிட்ட சந்திரசேகர் உடனடியா தன்னோட அண்ணியான சைலஜா கிட்ட தன்னோட அண்ணனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகும்படி சொல்லியிருக்காரு. சைலஜாவும் அவர் சொன்னபடியே தன்னோட கணவரான ராகவேந்திராவை கூட்டிட்டு போய் மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. இதற்கிடையில ராகவேந்திராவோட தம்பியான சந்திரசேகரும் மருத்துவமனைக்கு வராரு. இந்த சூழல்ல தான் ராகவேந்திராவை பரிசோதனை பண்ண டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்து போயிட்டதா சொல்றாரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச ராகவேந்திராவோட குடும்பமே அந்த ஹாஸ்பிட்டல் வாசல்லையே கத்தி கதறி அழறாங்க. சந்திரசேகருக்குமே தான் அண்ணனோட இறப்பு ஏத்துக்க முடியாம மீளா துயரத்துக்கே போயிட்டாரு. மருத்துவமனையில இருக்கிற ராகவேந்திராவோட உடலை நல்லடக்கம் செய்யறதுக்காக வீட்டுக்கு கொண்டு வந்து நல்லபடியா நல்லடக்கமும் செய்யறாங்க. ராகவேந்திரா இறந்து போனது இயற்கை மரணம் தான் நினைச்சிட்டு இருந்த ராகவேந்திராவோட குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் அதிர்ச்சி அளிக்கிற விதமா அவருடைய மரணம் திட்டமிட்ட கொலைன்றது தெரிய வருது. அவரை கொலை செஞ்சுட்டு அது இயற்கை மரணம் போல சித்தரிக்கிறதுக்கான காரணம் என்னன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பாத்துடலாம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. கர்நாடகா கரணஹல்லின்னு சொல்லப்படுற பகுதியில வாழ்ந்துட்டு வர்ற குடும்பம் தான் நஞ்சுண்டப்பா குடும்பம். இவருக்கு ராகவேந்திரா சந்திரசேகர் சொல்லப்படுற இரண்டு மகன்கள் இருக்காங்க. இந்த இரு நபர்களுக்குமே திருமணமாகி குடும்பத்தோட அதே பகுதியிலேயே பக்கத்துல பக்கத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க. ராகவேந்திராவுக்கு சைலஜான் சொல்லப்படுற பெண் கூட திருமணம் நடந்திருக்கு. திருமணமான கொஞ்சம் மாதங்கள்லயே இந்த தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அதன் பிறகு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. அதே போல ராகவேந்திராவோட தம்பியான சந்திரசேகருக்கும் திருமணமாகி அடுத்தடுத்து குழந்தைகளை பெற்றெடுத்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ராகவேந்திராவோட குடும்பமும் சந்திரசேகரோடைய குடும்பமும் நெசவு தொழிலை தான் செய்துட்டு வந்தாங்க. ராகவேந்திராவுக்கு திருமணமாகி கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு வந்தவங்க சந்திரசேகருக்கு திருமணம் ஆனதும் ராகவேந்திராவோட குடும்பம் தனி குடுத்தனத்துக்கு தயாராயிட்டாங்க. இதுக்கான காரணமும் சைலஜா தான். ராகவேந்திராவோட அப்பாவுக்கும் தனித்தனியா வாழ்ந்தாலும் தனக்கு பக்கத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால ஒரு மன நிம்மதியோட இருந்திருக்காரு. இந்த சூழல்ல தான் ராகவேந்திராவுக்கு உடல்நல குறைவு ஏற்படுது. அவருடைய உடல்நல குறைவால அவரால சரியா கூட வேலைக்கு செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அந்த நேரத்துல ராகவேந்திரா குடும்பத்துக்கே கஷ்ட காலம் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. ராகவேந்திரா நெசவு தொழிலாளின்றதால கொஞ்ச நாட்களுக்கு வேலைக்கு போறதுமா உடல்நல குறைவு ஏற்பட்டா வீட்டுல இருக்கிறதுமான்ற நிலைமை ஏற்பட ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல சைலஜா தன்னோட கணவர்கிட்ட குடும்ப சூழ்நிலை மோசமா இருந்து வர்றதால தானும் வேலைக்கு போறதா சொல்றாங்க.
ஆரம்பத்துல மறுப்பு தெரிவிச்சாலும் அதன் பிறகு வேலைக்கு போறதுக்கு சம்மதம் தெரிவிச்சாரு. இதுக்காக ராகவேந்திரா தான் வேலை செஞ்சுட்டு வர கைத்தறி பிரிவிலேயே தன்னோட மனைவிக்கும் வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சிகளை செய்து வந்தாரு. ஆனா அந்த இடத்துல வேலை கிடைக்காததால நெசவு தொழிலேயே ஆடை பிரிவுல வேலை வாங்கி கொடுத்திருக்காரு. அதன் பிறகு ராகவேந்திராவும் உடல்நலம் தேறி அவரும் அவருடைய மனைவியும் ஒன்னாதான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி வேலைக்கு போய் சேர்ந்த சைலஜா கொஞ்ச நாட்கள்லயே அதே பிரிவுல வேலை பார்த்துட்டு வர அனுமன் சொல்லப்படுற நபர் கூட பழக ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல சகோதரன் சகோதரியா பழகிட்டு இருந்த இவங்க நாளடைவிலேயே இவங்களுடைய நட்பு ரொம்ப நெருக்கமான ஒரு தொடர்பா மாற ஆரம்பிக்குது. இந்த சூழல்ல தான் அதே தொழிற்சாலையில கைத்தறி பிரிவுல வேலை பார்த்துட்டு வர ராகவேந்திராவுக்கு அரசல் புரசலா இந்த விஷயம் தெரிய வருது. தன்னோட மனைவிய கண்டிக்க ஆரம்பிச்சிருக்காரு. கண்டிக்கிறதோட கண்காணிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. இதனாலேயே கணவன் மனைவி இருவருக்குள்ளேயும் பிரச்சனைகளும் சண்டைகளும் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த சூழல்ல கூட ராகவேந்திராவுக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஒரு கட்டத்துக்கு மேல தன்னோட மனைவிய வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. அதையும் மீறி சைலஜா வேலைக்கு போய் ஹனுமனை சந்திக்கிறத வழக்கமா தான் வச்சிருந்திருக்காங்க. அதோட தனிமையில சந்திக்கிறதையும் வழக்கமாக்கிட்டே வந்திருக்காங்க. ராகவேந்திராவுக்கோ ஒரு புறம் உடல்நல குறைவு, மறுபுறம் வேலைக்கு போக முடியாத சூழல் ஏற்பட்டுருச்சேன்ற மன உளைச்சல்லையே இருந்து வந்தாரு. டிசம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு இரவு ரெண்டரை மணி போல சைலஜா ராகவேந்திராவோட தம்பியான சந்திரசேகருக்கு போன் பண்றாங்க. அப்படி பண்ணவங்க அழுதுகிட்டே தன்னோட கணவருக்கு வலிப்பு வந்து கட்டில இருந்து கீழே விழுந்துட்டதா சொல்றாங்க. இத கேட்ட சந்திரசேகர் பயந்து போய் தன்னோட அண்ணி கிட்ட உடனடியா அண்ணனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்படி சொல்றாரு. அவர் சொன்னபடியே சைலஜாவும் ராகவேந்திராவை கூட்டிட்டு போய் மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. அவரை பரிசோதனை பண்ணிட்டு இருக்கும் போதே சந்திரசேகரும் அவங்களுடைய அப்பாவுமே மருத்துவமனைக்கு வர்றாங்க. அந்த நேரத்துல ராகவேந்திராவை பரிசோதிச்சிருந்த டாக்டர் அவர் இறந்து போயிட்டதா சொல்றாரு. இத கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச அந்த குடும்பமும் ராகவேந்திராவோட மனைவியுமே ஹாஸ்பிட்டல் வாசல்லையே கத்தி கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ராகவேந்திராவுக்கு வலிப்பு வந்து கட்டில இருந்து கீழே விழுந்து தலையில பலமா அடிபட்டு தான் இறந்திருக்கிறதா மருத்துவமனையில தெரிவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு மருத்துவமனையில இருந்த ராகவேந்திராவோட உடலை வாங்கிட்டு வந்து நல்லடக்கமும் செய்திருக்காங்க. ராகவேந்திராவுக்கு அடிக்கடி வலிப்பு வரும்ன்றது சந்திரசேகருக்கும் அவருடைய அப்பாவுக்கும் குடும்பத்தார் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்திருக்கு. இதனாலதான் தன்னோட மகன் இறந்து போயிட்டதா எல்லாரும் நினைச்சிட்டு இருந்த நேரத்துலதான் அவர் இறந்து பத்து நாட்களுக்கு பிறகு ராகவேந்திராவுடைய மகன் கிட்ட அவருடைய அப்பா விசாரிக்கிறாரு. அன்னைக்கு இரவு என்னதான் நடந்ததுன்றத சிறுவன் கிட்ட கேக்குறாரு. அப்படி கேட்கும் போது தான் கிட்ட எதுவும் கேட்க வேணாம்னு சொல்லி அந்த சிறுவன் அழ ஆரம்பிக்கிறான். அப்படி மீறி தான் ஏதாவது சொல்லிட்டா தன்னோட அப்பாவை போலவே தன்னையும் கொலை செய்திருவாங்கன்னு எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லி அவங்க தாத்தா கிட்ட அழ ஆரம்பிச்சிட்டான். அதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச ராகவேந்திராவோட அப்பா உடனடியா தன்னுடைய இளைய மகனான சந்திரசேகர வீட்டுக்கு வர வைக்கிறாரு. அந்த சிறுவனை ஆஸ்வாசப்படுத்திட்டு பொறுமையா அன்னைக்கு இரவு என்னதான் நடந்ததுன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த சிறுவன் தன்னோட அப்பா இறந்து போன அன்னைக்கு அடையாளம் தெரியாத மூன்றாவது நபர் ஒருவர் தான் வீட்டுல இருந்ததா சொல்றாரு. அவர் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. சிறுவன் கிட்ட தகவலை வாங்கிக்கிட்ட சந்திரசேகர் தான் அண்ணன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற தொழிற்சாலையில சிசிடிவி ஃபுட்டேஜ ஆய்வு பண்ணணும்னு நினைக்கிறாரு. இதை தொடர்ந்து அவரு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ ஆய்வு பண்ணும்போதுதான் ராகவேந்திரா இறந்து போன அன்னைக்கு இரவு ஒரு அடையாளம் தெரியாத நபர் அவர் வீட்டுக்குள்ள வந்து போறது கேமரால பதிவாயிருக்கு. அதை பார்த்த சந்திரசேகர் ஏதோ தவறு நடந்திருக்கிறதா உணர ஆரம்பிக்கிறாரு. அதன் பிறகு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட்டையும் கொடுக்கிறாரு. தன்னோட அண்ணன் இறப்புல தனக்கு சந்தேகம் இருக்கிறதா சொல்லி ஒரு புகாரை கொடுத்திருக்காரு. அந்த புகாரை வாங்கிக்கிட்ட போலீஸ் சைலஜாவுக்கே தெரியாம அவங்கள கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. அதோட அவங்களுடைய மொபைல் எண்ணையுமே கண்காணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய மொபைல் எண்ண ஆய்வுக்கு உட்படுத்தும் போது அவங்க எண்ணுக்கு ஒரே நம்பர்ல இருந்து பல முறைக்கு மேல ராகவேந்திரா இறந்து போன அன்னைக்கு இரவு கால்ஸ் வந்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் உடனடியா சைலஜா கிட்ட தீவிர விசாரணை நடத்தணும்னு நினைக்கிறாங்க. சைலஜாவை கூப்பிட்டு விசாரணை நடத்தும் போது அதுக்கு அவங்க முற்றிலுமா மறுப்பு தெரிவிச்சதா சொல்லப்படுது. ஏன்னா தன்னோட கணவருக்கு ஏற்கனவே வலிப்பு நோய் இருக்கிறது தான் குடும்பத்தாருக்கும் தன்னோட மைத்துனருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்துல தான் மேல எப்படி சந்தேகப்படலான்னு கேள்விய எழுப்புனாங்க. மருத்துவமனையில டாக்டர் கொடுத்த அறிக்கையின்படி அவருக்கு வலிப்பு நோய் வந்து கட்டில இருந்து கீழே விழுந்துதான் இறந்து போயிட்டதா சொல்லப்படுது. தனக்கும் அவர் இறந்து போனதுக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி போலீஸ் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்க. அந்த நேரத்துலதான் போலீஸ் ராகவேந்திராவுடைய மகன் கிட்ட விசாரணைய நடத்துறாங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில சிறுவன் சொன்னதாவது, தன்னோட அப்பா இறந்து போன அன்னைக்கு தன்னோட வீட்டுல இருந்து ஒரு பெரிய சத்தம் கேட்டதா சொல்லியிருக்காரு. அந்த சத்தம் கேட்டு விழிச்சதுமே தன்னோட அப்பாவோட முதுகு மேல தன்னோட அம்மா உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அப்பாவோட கால் ரெண்டையும் அம்மா வழி பாட்டியான லட்சுமி தேவி பிடிச்சிட்டு இருந்ததாவும் அடையாளம் தெரியாத ஒரு மர்ம நபர் தன்னோட அப்பாவை ஒரு பெரிய கட்டையாலேயே தலையில தாக்குனதா சொல்லியிருக்காரு. அந்த நேரத்துல நடுக்கத்தோடவே தான் கிட்ட நெருங்கி போய் தன்னோட அப்பாவை எதுக்காக இப்படி செய்றீங்கன்னு கேட்கும் போது தன்னையும் கொலை செய்திரதா மிரட்டியிருக்காங்க. அதோட அடையாளம் தெரியாத மர்ம நபர் தன்னை அடிச்சதாவுமே போலீஸ் கிட்ட வாக்குமூலமா கொடுத்திருக்காரு. இந்த வாக்குமூலத்தை வாங்கிக்கிட்ட போலீஸ் அதன் பிறகு சைலஜா கிட்ட அவங்களுடைய தரமான விசாரணைய ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து ராகவேந்திராவோட மரணத்துக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த அவங்க போலீஸோடைய தரமான விசாரணைக்கு பிறகு தான் தான் தன்னோட கணவனை திட்டமிட்டு கொலை செய்துட்டதா சொல்லியிருக்காங்க. தான் வேலை பார்த்துட்டு வந்த நெசவு தொழிற்சாலையில தனக்கும் ஹனுமன் சொல்லப்படுற நபருக்கும் பழக்கம் ஏற்பட்டதா சொல்றாங்க. இந்த பழக்கத்தினாலேயே ஹனுமனோட மனைவிக்கும் தனக்கும் சண்டைகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டது. அது போல ஒரு முறை தொழிற்சாலையில ஹனுமனோட மனைவி தன்னை அவமரியாதையா பேசி பிரச்சனைகள் செய்து வந்தது தன்னோட கணவனுக்கு தெரிய வந்தது. இது தெரிஞ்சுகிட்ட ராகவேந்திரா அடிக்கடி சைலஜா கிட்ட ஹனுமனை பத்தி கேட்டு பிரச்சனைகளும் சண்டைகளையுமே போட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னை கண்காணிக்க ஆரம்பிச்ச நாட்கள்ல இருந்து தன்னால ஹனுமன் கூட பேசவோ பழகவோ முடியாத ஒரு சூழல் ஏற்பட ஆரம்பிச்சது. இதனால ஹனுமனை தனிமையில சந்திக்கிற வாய்ப்புமே கிடைக்காமலேயே இருந்திருக்கு. இதனால ஆத்திரமடைஞ்ச ஹனுமன் எப்படியாவது ராகவேந்திராவை கொலை செய்யணும்ன்ற திட்டத்தை தீட்ட ஆரம்பிச்சாரு. இதுக்கு மூல காரணமா தன்னோட தாயாரான லட்சுமி தேவியும் உடந்தையா இருந்ததா சொல்லியிருக்காங்க. மூன்று பேரும் சேர்ந்துதான் ராகவேந்திராவை கொலை செய்யறதுக்கான திட்டத்தை போட்டதா சொல்லப்படுது. ஏன்னா ராகவேந்திராவுக்கு வலிப்பு நோய் இருக்கிறது குடும்பத்தார் எல்லாருக்குமே தெரியும்ன்றதால வலிப்பு வந்து இறந்து போயிட்டதா அது ஒரு இயற்கை மரணம் போல சித்தரிக்கணும்னு திட்டத்தை போடுறாங்க. இதுக்காகவே ராகவேந்திராவுக்கு உடல்நல குறைவு எப்ப ஏற்படும்னு தான் காத்துட்டு இருந்ததாவும் அந்த நேரத்தை தனக்கான நேரமா பயன்படுத்திக்கணும்னு திட்டத்தை வகுத்து வைக்கிறாங்க. டிசம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு இரவு ராகவேந்திராவுக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டு தன்னோட பெட்ரூம்ல படுத்துட்டு இருந்திருக்காரு. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கணும்னு நினைச்ச சைலஜா தன்னோட காதலனுக்கு வீட்டுக்கு வரும்படி போன் மூலமா தகவல் சொல்லியிருக்காங்க. இதுக்கு உடந்தையா சைலஜாவோட அம்மாவான லட்சுமி தேவியும் உடந்தையா இருந்திருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு இரவு ஒன்றரை மணி போல வீட்டுடைய கதவு திறக்கப்பட்டது போல ஒரு சத்தம் ராகவேந்திராவுக்கு கேட்டிருக்கு. இந்த நேரத்துல வீட்டுக்குள்ள யார் வந்திருப்பான்னு யோசிக்கும் போதே சைலஜாவும் சைலஜாவோட அம்மாவான லட்சுமி தேவி மற்றும் சைலஜாவோட கள்ளக்காதலனான அனுமனும் ராகவேந்திரா முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அவங்க மூணு பேரையும் பார்த்த ராகவேந்திரா அந்த நேரத்துல பதறி போய் ஹனுமனை எதுக்காக இங்க வந்திருக்கன்னு கேட்டிருக்காரு. அடுத்து அவர் பேசுறதுக்கான வாய்ப்பே கொடுக்காத ஹனுமன் பக்கத்துல இருந்த சைலஜாவும் அவங்களுடைய அம்மாவும் ராகவேந்திராவோட கை கால்களை இறுக்கி பிடிச்சதுமே ஹனுமன் அவருடைய முகத்துல தலையணைய வச்சு அழுத்துறாரு. மூச்சு திணறல் ஏற்பட ஆரம்பிக்கவும் அவர் எப்படியாவது திமிரிக்கிட்டு அதுல இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த நேரத்துல அவர் எங்க தப்பிச்சுட்டு வரோன்ற பயத்துல இருந்த சைலஜா அவருடைய முதுகு புறத்துல ஏறி நின்னு உட்காரவே செஞ்சிட்டாங்க. அவங்க பிடியிலிருந்து வெளியேற முடியாத ராகவேந்திரா எப்படியாவது தப்பிக்கணும்னு முயற்சி செய்யும் போதுதான் கட்டையை எடுத்து ராகவேந்திராவோட தலையில பலமா தாக்க ஆரம்பிச்சிட்டாரு ஹனுமன். அந்த சத்தத்தை கேட்டுதான் பக்கத்து ரூம்ல தூங்கிட்டு இருந்த ராகவேந்திராவுடைய மகன் சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது தன்னுடைய அம்மா அப்பாவோட முதுகு புறத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறதையும் கவனிக்கிறாரு. தன்னோட பாட்டி அப்பாவோட கால்களை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறதையும் பார்த்திருக்காரு. பக்கத்துல வந்து தன்னோட அப்பாவை எதுக்காக இப்படி செய்றீங்கன்னு கேட்கும் போதுதான் ஹனுமன் இத வெளியே சொன்னா உன்னையும் கொலை செஞ்சிடுவேன்னு சொல்லி மிரட்டி இருக்காரு. அதோட சிறுவனோட தலையிலேயே அடிச்சதாவும் சொல்லப்படுது. ராகவேந்திரா இறந்து போயிட்டாருன்றத உறுதிப்படுத்திக்கிட்ட சைலஜா உடனடியா தன்னோட நாடகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க.
அதன் பிறகுதான் சந்திரசேகருக்கு போன் மூலமா வலிப்பு வந்து தன்னோட கணவர் கீழே விழுந்துட்டதா சொல்லியிருக்காங்க. அப்படி விழுந்ததுலதான் தலையில பலமா அடிபட்டதாவும் சொல்லியிருக்காங்க. சந்திரசேகர் கிட்ட சொன்னபடியே மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்கும் போதும் அந்த மருத்துவர்கிட்டயுமே சைலஜா வலிப்பு வந்து தன்னோட கணவருக்கு தலையில பலத்த காயம் ஏற்பட்டதாவும் சொல்லியிருக்காங்க. அவரை பரிசோதிச்ச மருத்துவரும் வலிப்பு வந்துதான் தலையில காயம் ஏற்பட்டு ராகவேந்திரா இறந்து போயிட்டாருன்றத உறுதிப்படுத்துறாங்க. ராகவேந்திராவோட உறவினர்களும் நட்பு வட்டாரங்களுமே அவருக்கு வலிப்பு நோய் இருக்கிறதால இயற்கை மரணம் அடைஞ்சிட்டாருன்னு தான் நினைச்சிருந்தாங்க. ஆனா அவருடைய ஈம காரியம் நடக்கும் போதுதான் அவருடைய மகனே தன்னோட அப்பாக்கு நடந்த கொடுமைகளை தன்னோட தாத்தா கிட்ட சொல்லி அழுதிருக்காரு. ராகவேந்திராவோட குல வழக்கப்படி அவருடைய உடலை எரிச்சிட்டாங்க. ஒருவேளை அவர் உடல் புதைக்கப்பட்டிருந்தா நிச்சயம் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கும்னு தெரிவிச்சிருந்தாங்க. உடனடியா போலீஸ் அனுமனையுமே லட்சுமி தேவியுமே கைது பண்றாங்க. அவங்களுக்கு எதிரான ஆதாரங்களையும் சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கொலைக்கு முழுக்க முழுக்க மூல காரணமா இருந்தது சைலஜாவோட அம்மாவான லட்சுமி தேவின்றது போலீஸோட விசாரணையில சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்துல சம்பவம் நடந்த அன்னைக்கு ஹனுமனுடைய மொபைல் சிக்னலுடைய டவர் ராகவேந்திராவுடைய வீட்டு டவர் கிட்ட காட்டி இருக்கிறதாவும் போலீஸோட விசாரணையில சொல்லப்பட்டிருக்கு. ராகவேந்திரா இறந்து பத்து நாட்களுக்கு பிறகுதான் இது கொலைன்றதே போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ராகவேந்திராவோட குடும்பம் சைலஜாவுக்கும் அவங்களுடைய அம்மாவுக்குமே அதிகபட்ச தண்டனை கிடைக்க சொல்லி கோரிக்கையை எழுப்பியிருக்காங்க. ராகவேந்திராவுடைய மகனும் மகளும் அவங்களோட சித்தப்பாவான சந்திரசேகருடைய பாதுகாப்புல தான் வளர்ந்துட்டு வராங்க. சைலஜாவோட திருமணம் தாண்டிய உறவால அவங்களுடைய குழந்தைகள் இருவருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு தந்தையும் இல்லாம தாயோட அரவணைப்பும் இல்லாம தன்னோட நெருங்கிய உறவினரான சந்திரசேகர் வீட்டுல தான் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த வழக்க பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.